அப்போ ஆடுகளுக்கு மேய்ச்சலை தவிர ஒரு தீவனமும் போடுறது கிடையாது, ஜீரோ.
இன்னைக்கு வர கிடையவே கிடையாது, ஜீரோ. இந்த 40 4 லட்ச ரூபாய்க்கு கட்டாயம் வித்துருப்பேன்.
40 கிடா குட்டிகளை 4 லட்ச ரூபாய்க்கு விற்பீங்களா? சாத்தியம் இல்லாத மாதிரி இருக்கே.
அது எப்படி?
ம்
சரி, 1 லிட்டர் தண்ணி இன்னைக்கு 30 ரூபா, 1 லிட்டர் பால் கேட்டால் 27 ரூபாய்க்கு எடுக்கிறான்.
ம்
எப்படி வழங்க முடியும் விவசாயி? நின்றுக்கிட்டு கால் நீட்டக்கூடாது தம்பி.
ம்
10 வருஷத்துல நான் இப்போ அரை கோடி ரூபா சம்பாத்தியம் பண்ணியிருக்கோம்னா, அரை கோடி ரூபா 50 லட்ச ரூபா சம்பாத்தியம் பண்ணியிருக்கோம்னா அது போதும், நீ வாழ பழக்கணும்.
5 லட்சத்துல இருந்து 6 லட்சம் வருஷத்துக்கு தப்பாது.
6 லட்ச ரூபா தப்பே செய்யாது. தப்பே செய்யாது.
Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம ஒரு ஆட்டு பண்ணைக்கு வந்திருக்கோம். ஆட்டு பண்ணைன்னா இது வரைக்கும் நம்ம கிடாக்கள் மட்டும் வளர்க்குற பண்ணைக்கு போயிருப்போம், கொடியாடு வளர்க்குற பண்ணைக்கு போயிருப்போம். ஆனால் இது நாட்டாடு வளர்க்குறாங்க, சொந்த தோட்டத்திலே வளர்க்குறாங்க. 100 எண்ணிக்கையில் ஆடுகள் இருக்கு. இந்த ஆடுகளை என்ன முறையில் வளர்க்குறாங்க, எப்படி நோய் மேலாண்மை பார்க்குறாங்க, எப்படி சேல்ஸு கொண்டு வராங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 14 ஆண்டுகள் வந்து இந்த தொழிலில் இருக்கிறாங்க, வெற்றிகரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நல்ல வருமானத்தை எடுக்கிறாங்க. இதில் இன்னொரு ஒரு கவனிக்கத்தக்க விஷயம் என்னன்னா, இவங்களுக்கான தீவன செலவு வந்து 0. தீவன செலவு இல்லாமல் மேய்ச்சல் முறையில் மட்டும் வளர்க்குறாங்க. நிறைய பண்ணைகளில் வந்து தீவன செலவு போட்டு அப்புறம் சம்பள கூலி எடுத்து அதுக்கப்புறம் இது ரெண்டையும் கழிச்சிட்டு லாபத்தை பார்க்கணும். இங்கே அப்படி கிடையாது. தீவனம் 0, சம்பளம் ப்ளஸ் வருமானம், இதை மட்டும் தான் செய்கிறாங்க. இதை சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்ககிட்ட தான் இந்த பண்ணை முறை வளர்ப்பை கேட்க போறேன். அனுபவம் தான் மிகப்பெரிய ஆசான். ஆனால் அந்த அனுபவத்தை அடையிறதுக்கு நம்ம சந்திக்கக்கூடிய இழப்புகள் அதிகம். அந்த இழப்புல இருந்து தான் அந்த அனுபவமே கிடைக்கும். ஆனால் அந்த இழப்புகள் இல்லாம இந்த மாதிரி ஒரு அனுபவம் உள்ள நபர்கள்ட்ட நம்ம அந்த அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டா நம்ம எப்படி அந்த இழப்புகள்ல இருந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல பாடம். கண்டிப்பா வந்து இது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். வாங்க கேட்கலாம். அண்ணா வணக்கம். உங்க பேரு, இந்த இடத்தோட முகவரி சொல்லுங்கண்ணே.
தம்பி, என் பேர் பி செல்வன்.
சரி.
மதகநேரி என்னுடைய கிராமத்துக்கு பேர்.
ம் ம் இப்போ நம்மகிட்ட ஆடுகள் பார்த்தேன், நிறைய ஆடுகள் இருக்கு.
ஆவரகுளம் பஞ்சாயத்து, திருநெல்வேலி ஜில்லா. ம் ம்
இதெல்லாம் என்ன வகையான ஆடுகள், எவ்வளவு ஆடுகள் வச்சிருக்கிறீங்க?
அதாவது வந்து இது திருநெல்வேலி ஒரிஜினல் நாட்டாடு.
சரி.
ஆனால் இதை எல்லாரும் வளர்க்க விரும்ப மாட்டாங்க. இது ஒரு கட்டாய ரகம், கள்ளி ஆடுன்னு சொல்லுவாங்க பெரிய ஆள்.
ஆ ஆ
இது கல்யாணம் பக்கத்தில் இருக்கு, பால் வரும். அதை அடித்து வச்சாலே தின்னு வளரக்கூடிய ஆடு. கோடைக்கு இதுக்கு இறையோ காரியங்கள் அந்த கள்ளியை தின்னு வளரும். அதனால தான் கள்ளி ஆடுன்னு பேர்.
ஓ, கோடை காலத்துலயும் எந்த இறையும் தின்னு வாழ்ந்துரும்.
வாழ்ந்துருவான். என்கிட்ட தம்பி இப்போ ஒரு 120 இருந்து ஒரு 10 எண்ணம் இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு விலை கொடுத்தேன்.
சரி. இதுக்கு எவ்வளவு கிடாய்கள் போட்டிருக்கீங்க?
கிடா வந்து இப்போ தற்சமயம் கிடக்குது 3 கிடா ஆட்டுக்கணி.
பொதுவாகவே மக்கள் வளர்க்க விரும்புறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உயரந்தாரமாக நல்ல கலர் ஆடுகளாக இருக்கணும்னு தான் விரும்புவாங்க.
ம் ம் ம்
நீங்கள் அந்த உயரத்துலேயும் குறைவாக இருக்குது, அதுவும் ஒரே கலராக போட்டிருக்கீங்க, கருப்பு செவலை, இதுதான் அதிகமாக நான் பார்க்குறேன்.
ம் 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 ம்
இது எதுவும் சென்டிமெண்ட்டாக வளர்க்குறீங்களா? அந்த பிரீடே அப்படிதானா
நாட்டாடு, சுத்தமான நாட்டாடு.
இது?
ஆமாம், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் உள்ளது.
ம் ம்
வறட்சிக்கு, எந்த வறட்சிக்கும் அதுக்கு ஒரு 10 ரூபா கை காசு போட்டு வளர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இப்போ நம்மகிட்ட 96 ஆடுகள், அதாவது 100 ஒட்டி கிடக்கு அப்படின்னீங்க.
ஆமாம்,
இது வந்து எத்தனை ஆடுகள்ல இருந்து இந்த பண்ணையை ஆரம்பிச்சிங்க?
எங்க வீட்டுக்காரி தங்கச்சி ஒரு பிள்ளை, ஒரு குட்டி யாரோ அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
சரி.
அவங்க வளர்க்க முடியாம எனக்கு அந்த ஆட்டை தந்தாங்க.
ம்.
அந்த ஒரு ஆட்டில் இருந்து நான் இதுவரை வித்திருக்கிறதே 1000க்கு மேல நான் கொடுத்துருப்பேன்.
ம்.
இதுல எனக்கு ஒரு சின்ன கணக்காக தான் சொல்றேன், கொடுத்துருக்கே கூடுதலே கொடுத்துருப்பேன்.
ம். ம்.
10-20 லட்ச ரூபாய்க்கு மேல எல்லாம் கொடுத்துருப்பேன். அதெல்லாம் குறைஞ்ச கணக்கு.
அந்த ஒரு ஆட்டுல இருந்து தான் பெருக்கிருக்கீங்க.
ஏகப்பட்ட ஒரு ஆட்டில் உள்ளது. ஆனா ஒரு 13-14 வருஷத்துல உள்ள வளர்ச்சி இது.
ம். 14 வருஷம் இந்த ஒரே பிரீட்ல தான் வச்சிருக்கீங்க.
ஒற்றை ஆடு.
வெளியே இருந்து எதுவுமே உள்ள வரல. ஏன் நீங்க அந்த ஒரு உயரமான நல்ல கலர் ஆடுகள்லாம் வளர்க்கல?
அது மேல எனக்கு ஒரு மோகம் உண்டு.
சரி.
வயசு இப்போ எனக்கு 56 வயசு ஆகுது, அது ஒரு பெரிய வயசு கிடையாது.
ம்.
இதுல எனக்கு 5, 6, 7 லட்ச ரூபா தாராளமா கிடைக்கும், கிடைக்கும்.
போதிய வருமானம் கிடைக்கும். அதனால நீங்க அதை மாத்த விரும்பல.
அதனால அது விரும்பல, ரிஸ்க் எடுக்கண்டானி. இப்போ என்ன வெளியே இருந்து நான் ஒரு 10 எண்ணம் கொண்டு வரோம்னா அது என் பிறத்தால வராது.
ம். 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 ம்.
இது நான் எங்க கூப்பிட்டாலும் வரும்.
ம். இந்த ஆடுகளெல்லாம் மேய்ச்சல் முறையில் வளர்க்குறீங்களா, கைத்தீவனம் போட்டு வளர்க்குறீங்களாண்ணே?
கம்ப்ளீட் மேய்ச்சல் முறை தான்.
மேய்ச்சல்னா காலையில் எத்தனை மணிக்கு பற்றி எத்தனை மணிக்கு வீட்டுக்கு கொண்டு வரீங்க?
7 மணி வெளியே கட்டாயம் போயிருப்போம்.
சரி, போயிட்டு
7 மணி வெளியே போயிட்டு ஒரு 10, 10:30 அதாட்டு வயிறா இப்படி நம்ம தோட்டத்தை சுற்றி இப்படி வெளியே ஒரு ரொம்ப இல்லைனாலும் ஒரு 5 கிலோமீட்டர் நடப்போம்.
ம். அதுக்கப்புறம் ம். ம்.
5 கிலோமீட்டர் தூரம் அப்படி சுற்றி வரும்.
சரி. மேய்ச்சல் போயிட்டு வந்து வேற என்ன தீவனங்கள் வைக்கிறீங்க?
எதுவுமே கிடையாது. என்ன கிடக்கல தண்ணி, இதுவரை அது கிணத்து தண்ணியே குடிச்சுக்கிடணும்
ம். மேய்ச்சல் மட்டுமே போதுமா? நீங்கள் சொல்கிறது என்னால் நம்ப முடியலையே. வெறும் மேய்ச்சல் மட்டும் வச்சு ஆடுகளை வளர்க்கலாம்னா எப்படி?
கட்டாயம். இந்த பாருங்க, ஆடு அந்த இனங்கள் கள்ளியாடுன உடனே கட்ட சைஸா இருக்குமே தவிர மேனி குறவு ஒண்ணுமே இருக்காது.
ம். ம். ஆமாம், எல்லாமே நல்லா தான் இருக்குது.
மேனி குறவு எதுவுமே இருக்காது.
ஆனால் மேய்ச்சல் மட்டும்தான் அது போதுமான்னு கேட்குறேன்.
போதும் போதும்.
ம்.
என்ன 4 மணி பிறகு நம்ம தோட்டத்துக்குள்ள வெளியே போவோம்னா ஒரு 6 மணி பிறகு ஒரு மணி நேரம் 7 மணி வரை வெளியே கொஞ்சம் அந்த கரண்ட பில்லு, அதான் அந்த உணக்க போடணும்னு சொல்லுவோம்ல, அதுக்காக லாத்திக்கிடுவோம்.
ம். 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 ம்.
அதுக்காக லாத்திக்கிடுவோமே தவிர மீதி இங்கே இருக்க கோரை புல்லு, அருவம் புல்லு எல்லாம் வெளியே போனாலும் 50 வகையான தீவனங்கள் அது கட்டாயம் பிறக்கி சாப்பிடும்.
ம். பொதுவாகவே இப்போ ஆடு வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த கெடா குட்டிகளை தேர்ந்தெடுத்து வளர்த்து டக்கு டக்குன்னு ஒரு 6 மாதத்தில் பண்ணை முறையில் பரன் கிரன் போட்டு வளர்த்து கைத்தீவனத்தை அழகாக போட்டு வளர்த்து கரெக்டாக 3-5 மாதம் குட்டி 5 மாதம் வளர்ப்பு உடனே சேல் பண்ணிடுறாங்க. நீங்கள் இந்த சினையாடுகள் அதில் குட்டி போட்டு குட்டி எடுத்து அதை வளர்த்து அப்படி விற்பனை கொண்டு வரீங்க. ஏன் அந்த முறையை பயன்படுத்தலை? அது ஒரு 6 மாதத்தில் நமக்கு பணம் கிடச்சிருமே சீக்கிரம்.
சீக்கிரங்கிற வாழ்க்கையே நல்லது கிடையாது மக்கள் தம்பி.
ம். ம்.
சீக்கிரங்கிறதே நல்லது கிடையாது.
எல்லா தொழிலுமே பணத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கும்.
ம்
ஆடு வளர்ப்பு ஒரு 5 மாதம் வளர்க்குறோம், 5 மாதம் கழித்து விற்கிறோம், நமக்கு ஈஸியாக பணம் கிடைச்சிரும்.
ம் எனக்கு இந்த வருஷத்துக்கு 7 லட்சம் ரூபா கிடைக்க தம்பி, என்ன செய்யணும்?
என்னென்ன மேய்ச்சல் முறையில் வளர்க்குறீங்க 7 லட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறீங்க.
ஆமா,
மேய்ச்சல் முறையில் வளர்க்குறது வந்து வெயிட் கெயின் ஆகுறது கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் பண்ணை முறை வளர்ப்புல சீக்கிரம் வெயிட் கூடும், சீக்கிரம் நம்ம சேல்ஸை பார்த்துடலாம்.
இதுக்குதான் ஆண்டவன் இறைவன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கான், பொருதி பெருதி கடலிலும் பெருதி மீட்டு.
ம். ம்.
10 மாசத்துல விற்கிறத 15 மாசத்துல வித்தாலும் உனக்கு ஒண்ணு. இப்போ ஒரு ஆட்டை நீ பத்திட்டு போறது இல்லை, 100 ஆட்டை பத்திட்டு போறா.
ம்.
அந்த பொருதி தன்மை மனுஷனுக்கு கட்டாயம் வேணும்.
ம்.
3000 ரூபா 4000 ரூபாய்க்கு குட்டி கொடுக்கறதுக்கு ஆசைப்படக்கூடாது.
ம்.
12,000 ரூபா குட்டியை நீ வேணா 10,000 ரூபாய்க்கு கொடுக்கலாம், அது தப்பு இல்லை.
ம்.
8,000 ரூபா குட்டியை 8,000 ரூபாய்க்கு கொடுக்கக்கூடாது. 10 ரூபா வளரிய வரை நீ தாக்கு பிடிச்சி நிற்கணும்.
ம்.
இல்லைன்னா அந்த கம்பு கையில எடுக்கக்கூடாது. அவன் தான் ஜெயிக்க முடியும். அந்த ஒரு உடன்பாடு கட்டாயம் இருக்கணும்.
இவ்வளோ ஆடுகளுக்கு மெடிசன் எதுவும் பார்க்குறீங்களா?
மெடிசன் நான் அந்த ஈட்டி புழுக்கும் பார்க்குற கண்டு அந்த குடல் புழு நிற்கணும்னு சொல்லுவாங்க பாருங்க, அது இந்த ஈட்டி பூ பார்க்கறதுனால நான் தெளிவாகி அது ஒன்றும் நான் இப்போ கொடுக்குறேன்.
ம். ஆமாம். ம். சரி சரி.
3 மாதத்துக்கு ஒருக்கா கொடுப்பேன். ஆடு வந்து ஈனி ஒரு 15 நாள் கழிச்சு அந்த ஒரு நேரம் தான் கொடுக்குறது.
ம். ம்.
அதாவது வந்து அது 8 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு ஈத்துக்கு வரும்.
ம்.
5 மாசத்துல இருந்து 6 5 மாசத்துல ஈனாலும் அடுத்த ஈத்துக்கு வரும்போது 8 மாதம் டைம் பிடிக்கும்.
ம்.
இதுக்கு இடையில ஒரு நேரம் தான் அந்த ஆட்டுகளுக்கு நாங்கள் பூச்சி மருந்து கொடுக்குறது.
ம்.
மீதிய காரணம் அது கருகலையின் தன்மையில் உண்டு, அதனால அதுக்கு கொடுக்குறது கிடையாது.
ம். ம்.
இளங்குட்டி இந்த மாதிரி சின்ன குட்டிகளுக்கு எல்லாமே 3 மாதத்துக்கு ஒருக்கா அந்த பூச்சி மருந்து ஒன்றும் கொடுக்கும்.
ம். அது மட்டும்தான் கொடுக்குறீங்க. அப்புறம் இந்த வாய்க்கானம் கால் காணம்
இது எது அதெல்லாம் வந்து இயற்கை. அதாவது வந்து கொசுக்கடி காலங்களில் கொசு கட்டாயம் கடிக்கும்.
ம்.
அதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க.
ம். ம்.
புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மாதம் கட்டாயம் கொசு கடிக்க தான் ஏனி ஃபேனை போட்டுக்கிடுவோம்.
ம். ம்.
அந்த மாதிரி இருக்குமே தவிர அது வரும் தானா மாறி போகுமே தவிர அதுக்கு நீ மருந்து கொடுக்க வேண்டிய அவசியமே இதுகளுக்கும் ஒன்றும் செய்யாது.
ம். ம்.
14 வருஷம் ஆகும் இன்னும் வரையும் ஆட்டுக்கு ஒரு ஆட்டுக்கு நான் ஊசி குத்துனது கிடையாது.
ம். 14 வருஷத்துல. ஆனா உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துக்கோங்க. இந்த ஆடு வளர்ப்பு தொழிலுக்கு முன்னாடி என்னென்ன வேலை பார்த்தீங்க, ஏன் ஆடு வளர்ப்பு தொழிலை தேர்ந்தெடுத்தீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் விவசாயத்தை நம்பி வாழ்ந்த ஆள் தான். தாத்தா காலத்துலேருந்து அப்பா காலத்துலேருந்து எல்லாரும் விவசாயத்தை நம்பி வாழ்ந்தோம்.
ம்.
எனக்கு 5 ஏக்கர் நங்கொலனி ஒரு வயக்காடு இருக்கு.
சரி.
அதில் தொழி அடிப்பேன். நான் ஒத்தைக்கே ஏர் கட்டி தொழி அடிப்பேன்.
ம்.
நாமெல்லாம் மரத்தில் நின்று ஏர் அடித்தா கிண்ணம் போல இருக்கும்.
ம். ம்.
அப்படி வேலை செய்கிற ஆள்.
ம்.
100 மூடை நெல், அதாவது வந்து ஏக்கருக்கு 20 மூடை தான் கிடைக்கும்.
ம்.
இன்னைக்கு 40 மூடை 50 மூடை அதெல்லாம் சாப்பிட்டா வாங்க வாழ மாட்டான்.
ஆமாம். ம். ம்.
20 மூடை கிடைக்கும் வெள்ளை.
அதுக்கப்புறம் வேற என்ன வேலை பார்த்தீங்க? விவசாயம்.
அடுத்தால மிளகு நடுவோம்.
ம்.
100 மூடை வத்தல் கிடைக்கும்.
ம்.
இந்த 20,000 அதில் போடுறது தான் காணும்.
ம்.
ஒன்றும் கிடையாது. இனி இது விலங்காய் கடவுளே போதும்னுட்டு சவுதியில் போய் இந்த துபாயில் போய் ஒரு 2 வருஷம் ஃபினிஷிங் பண்ணிட்டு வந்தேன்.
ம். ஏன் அங்கேருந்து வந்தீங்க? ஏன்னா நல்ல வருமானம் கிடச்சிருக்குமே.
ஆமாம், நல்ல வருமானம் தான்.
ஏன் உள்ளூரை நோக்கி வந்த காரணம் என்ன?
நான் உள்ளூரில் வரலன்னா இந்த மரமும் நிற்காது, நீங்கள் இந்த இணல்லையும் நிற்க முடியாது.
ம். ம். ம்.
இதுதான் சத்தியம். சம்பாத்தியம் இதை விட அங்கே கூடுதல் பண்ணலாம், அது எனக்கு முக்கியம் இல்லை.
ம். ம்.
இங்கேயும் குறைஞ்ச சம்பாத்தியம் இல்லையே.
ம்.
நான் வருஷத்துல இதில் 5 லட்ச ரூபா 5 6 குறவு இல்லாமல் பண்ணுறேன்.
ம்.
பழையபடி தேங்காயும் எனக்கு ஒரு 5-6 லட்ச ரூபாய் தேங்காய் வெட்டும்.
சரி. இந்த ஆடு வளர்ப்பு தொழில் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. இது வந்து எதேச்சியா அந்த ஒரு குட்டியிலிருந்து ஆரம்பிச்சிங்களா, இல்லை ஊர்ல இருந்து வந்ததுக்கப்புறம் சரி நம்ம சொந்தமாக ஒரு தொழில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இந்த ஆடு வளர்ப்பு பண்ணையை பெருக்குனீங்களா?
மாடுலாம் வச்சிருந்தேன்.
ம்.
குடத்துல தான் பால் கொடுப்போம்.
ம்.
ஒரு நேரத்துக்கு ஒரு 12 லிட்டர்னா 12 லிட்டர் குடத்துல.
ம். ம்.
தண்ணினி பாலுக்கு ஊத்துறது அந்த சொம்பு அலசி ஊற்றுவாங்க பாருங்க, அந்த அதை தூர ஊத்தாம அதைத்தான் ஊற்றிருப்போமே தவிர அவ்வளோ சுத்தமாக பால் கொடுப்போம்.
ம். ம்.
சரி, ஒரு லிட்டர் தண்ணி இன்னைக்கு 30 ரூபா, ஒரு லிட்டர் பால் கிட்ட 27 ரூபாய்க்கு எடுக்கிறான்.
ம்.
எப்படி விளங்க முடியும் விவசாயி? சொல்லுங்க பார்ப்போம். அது விளங்காது. இது அப்படி இல்லை. அது நாங்கள் குடும்பம் அவ்வளோ அந்த மாட்டு புல்லு பறிச்சு போடுறோம். இது என்னோட பேர்,
ம். ம். அதனால மாடு வளர்ப்பு அவ்வளோ லாபம் இல்லை அப்படிங்க.
லாபமே கிடையாது. மாடு வேணும் நமக்கு. வீட்டுக்கு ஒரு சுத்தமான பால் குடிக்கணும்னா ஒரு மாடோ ரெண்டு மாடோ வச்சிருக்கோம்.
ஆனால் மாடு வளர்ப்புல லாபம் இருக்கத்தானே செய்யுதுன்னு சொல்லி நிறைய பேர் ஆரம்பிக்கிறாங்க.
இப்ப இருக்க பாலை வாங்கி யாராவது குடிப்பாங்களா?
ம்.
குடிப்பாங்களா? வீட்டுக்கு நீங்க ஒரு மாடு போட்டு ஒரு நாட்டு மாடு போட்டு வளங்க, குடிங்க, ஆரோக்கியமா.
ம். ம்.
உங்க பிள்ளைகளுக்கு உங்க எப்படி பால் கொடுக்கணும்னு தெரியாதா? ஒரு மாடு 10 லிட்டர் பால் கறந்தா எப்படியா பால் குடிக்க முடியும்?
ஆனால் எல்லாரும் அதை தானே விரும்புகிறாங்க.
இல்லாதனும் நீங்க மாடு மேய்க்க மாச்சப்படுறீங்க.
ம்.
உங்க தேவைக்கு நீங்க ஒரு மாடு வளங்க. ஒரு மாடு உங்க மாட்டுக்கு வளங்க, ஒரு 2 லிட்டர் பால் கிடைக்கட்டு, உங்க பிள்ளைகளுக்கு காரியங்கள் நல்லா இருக்கும்ல.
ம்.
அதை ஏன் நீங்க நினைக்க மாட்டேங்கிறீங்க?
இந்த ஆட்டுல இருந்து ஒரு வருடத்திற்கு எவ்வளவு குட்டிகள் உங்களுக்கு கிடைக்கும்?
100 ஆடு மொட்டை கணக்கா 100 + 200 குட்டின்னு சொல்லுவாங்க.
சரி
இதுல 50 ஆடு தான் ஈத்த ஆடு இருக்கும் பார்த்துக்கிடுங்க.
சரி.
50 ஆடு நடுத்தரம் கிடாமரி அப்படி இப்படின்னு இருக்கும்.
ம்.
50 ஆடுக்கு 100 ப்ளஸ். ஆனால் ஒவ்வொரு ஆடும் வருஷ, அதாவது இது ஒரு 4 பட்டம் எனக்கு ஈனும்.
ம். ம்.
ஒரு கவுர் 25, ஒரு கவுர் 25, இப்படி ஈனி 50 சேர்ந்து அடுத்த பட்டம் வருஷத்துக்குள்ளே ஈனிரும்.
ம். ம்.
அப்படி எனக்கு 100 குட்டி தாண்டி தாராளமாக கிடைக்கும்.
ம்.
இதில் 1-2 அடிபட்டு போகும், 1-2 போகும்.
ம்.
அது நம்மளுடைய என்னைக்கா ஒரு நாள் வீட்டுள்ள வச்சத்தில் முறை கருப்புள்ள இருந்தால் நம்ம பார்க்கலன்னு தான் அடிபட்டு போகுமே தவிர, எல்லாம் அந்த அதுக்கும் ஆட்டுக்கு ஒரே ஒரு இது பார்க்கக்கூடியது மூக்குச்சளியும் கழிச்சலும்.
ம். ம். ம்.
இதை அதுக்கு ஒரு டானிக் இருக்குது. ராதா இந்த காகோணத்தில் ஒரு டாக்டர் இருக்காரு, அவங்க எனக்கு தந்தாங்க.
ம்.
அந்த ஒரு டானிக்கும் எந்த குட்டியும் கொல்ல விடாது.
ம்.
மீதி
இப்போ வருஷத்துக்கு உங்களுக்கு எவ்வளவு குட்டிகள் கிடைக்கும்?
100 குட்டி தாராளமாக கிடைக்கும்.
50 ஈத்தாடுல இருந்து 100 குட்டிகள் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமாம்,
இந்த ஆடு 2 ஈத்து போட்டுருதா வருஷத்துக்கு?
போட்டுரும், தாராளமாக போட்டுரும்.
ம்.
20 நாள்ல ஆடு ஆட்டில் விழுந்துரும்.
ஓ, ஆடு ஒரு குட்டி போட்டு 20 நாள்ல.
20 நாளிலே விழுந்துரும்.
ம்.
அந்த தணுப்பா இருக்கிறதுனால 70 நாளிலே விழுந்துரும்.
அப்போ ஆவரேஜ் பார்த்தா இந்த ஒரு 40-50 ஈத்தாடுகள்ல இருந்து 2 ஈத்து கிடைக்கி, 2 ஈத்துல 100 குட்டிகள் உங்களுக்கு கிடைக்கும்.
ம் ம் ஆமாம்,
இந்த 100 குட்டிகள்ல எவ்வளவு குட்டிகள் இழப்பாகுது? இழப்பு இல்லாமல் எப்படி சம்பாதிக்கும்?
150ல தான் 50 பேரை தான் செய்யும். 100 கிடைக்கும்.
ஓ, 150 குட்டிகள் கிடைக்கும், 50 குட்டிகள் போயிருது.
பேரும் பேரும் பேரை தான் செய்யும்.
இல்லை இழப்பு இவ்வளவு, நீங்கள் 50 குட்டிகள் இழப்புன்னா எப்படி நம்ம இது பண்ணுறது?
இல்லை இல்லை, அது இப்போ எனக்கு இது இதே
என்ன வகையான இழப்புகள் எப்படி வருது?
அதாவது 3 குட்டி போட்டுரும்.
ஆ.
பார்க்க முடியாது.
ம்.
பார்க்க முடியாதுன்னா அந்த இதில் வந்து அதுக்கு ஒரு 2 குட்டிக்குள்ள பால், ஒரு குட்டிக்கு தான் பால் இருக்கும்.
ம்.
அது 3 குட்டி போட்டுன்னு இருக்கும்.
ம்.
எங்கேருந்து பால் கொடுக்க முடியும்?
ம்.
அதனால தான் இது தேஞ்சி எடுத்து போகிறது. ஒத்த குட்டியாக ஈனிச்சுன்னா நாங்கள் சந்தோஷப்படுவோம்.
ம்.
ஒத்த குட்டியாக ஈனிச்சுன்னா ஆடு சந்தோஷப்படுவோம்.
ம்.
அதனால கண்டுக்கிட மாட்டோம். போகிறது போட்டு மாதம் என்ன 15,000, 10 மாதம் என்ன 10,000 வரும்
ம். இது என்ன கணக்கு சொல்கிறீங்க? ஒரு ஆட்டில் 1000 ரூபான்னா எப்படி சொல்கிறீங்க?
ஒரு குட்டி.
ம்.
இப்போ நம்ம 2 குட்டி போட்டிருந்தா ஒரு, அதாவது நான் 100 எண்ணம் எடுக்கிறேன்னா ஒரு குட்டிக்கு 1000 கட்டாயம் மாதம் தோறும் வளர்ச்சி கிடைக்கும்.
ம். ம்.
நீ விற்கும், அதாவது நீ 10 மாதம் கழிச்சு இந்த குட்டியை விற்கிறீர்கள்னா 10,000 கிடைக்கும்.
கிடைக்குங்கிறீங்களா? ஆ. ஆனால் இப்போ நிறைய பேர் ஆடு வளர்ப்புல உள்ள புதுசாக வர்றவங்கலாம் என்னன்னா டக்குன்னு ஒரு பரணை போட்டிருக்காங்க. இந்த மாதிரி தோட்ட செட்டப்லேயே ஒரு பகுதியில் பரணை போட்டு ஆடு வளர்க்குறாங்க. அது அவங்களுக்கு பராமரிப்பு செலவு எல்லாம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன் நீங்கள் அதே மாதிரி செய்யலை? இல்லை அதை மாதிரி செய்யலாமா? அதை பற்றி சொல்லுங்களேன்.
எனக்கு 100 ஆடு வருஷத்துல வேணா ஒரு 30 நாள் ஒரு மாசம் தான் தொழுவுக்குள்ள தூக்க வேண்டிய கண்டிஷன்ல வச்சிருப்பேன்.
ம். ம். ம்.
அல்லாம தொழு தூக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ஏன் கண்டிப்பாக தொழு தூக்கணுமே.
தொழுவுக்கு போகாத அளவுக்கு வச்சுக்கிடணும்.
ஆ, எப்படி?
என்ன கிடக்குல, தென்னை மரத்துக்கு தென்னை மரத்துக்கு மூடு கிடக்கும்.
ம்.
சாயந்தரம் அங்கே தட்டி வச்சிருக்கேன், தட்டிக்குள்ள அடைப்போம்.
ம்.
அதை ஒரு 2 நாள் அந்த இடத்துல போட்டுப்போம். 2 3ஆம் பக்கம் அதை என்ன ஒரு இடத்துல மாற்றி அதில் போடுவோம்.
ம். ம்.
மாற்றி மாற்றி அடைக்கும். அதனால தான் 15 வருஷமா ஆட்டுக்கு ஊசி போடாமல் 14 வருஷமா வளர்க்குற காரணம் அதான்.
ம்.
ஒரே இடத்துல நீங்கள் பரனில் போட்டிருந்தாலும் சரி, தொழுவுக்குள்ளே போட்டிருந்தாலும் நோய் நொடி கட்டாயம் வரும்.
ம்.
மாற்றி மாற்றி அடைக்கிறது முக்கியம்.
ம்.
தொழுவே தூக்குறே கிடையாது. ஒரு மழை வந்துட்டு கட்டாயம் தொழுவு வீட்டுக்கு போய் தான் ஆகணும்.
ம்.
அன்னைக்கு ஒரு 4 நாள் தொழு தூக்க வேண்டி இருக்கும். செட்டு வந்து இப்போ இந்த 100 ஆடுக்கும் அந்த பரன் சொல்றாங்க பாருங்க, என்னுடைய கருத்து குறையாம 10 லட்சத்துக்கு மேல செலவு பண்ணணும் செட்டுக்கு.
ம். ஷெட்டுக்கு. சரி.
அதுலயே ஒருத்தன் நொந்து போவான், நொந்து போவான்.
ம். ம்.
பெரிய பணக்காரங்க போடுறாங்க, செய்யறாங்க.
ம்.
செய்தான்
ஆனால் கொஞ்சம் செலவு உள்ள ஆடுகளுக்கெல்லாம் நோய் இதெல்லாம் வராது அப்படிங்கிறாங்க.
நோய் வராது, பரன்ல வராதுதான்.
ம்.
பரன் வந்து இப்ப நான் வளர்க்குற மாதிரி தான் பரன் வளர்க்குறாங்க.
ம்.
அந்த கழிவுகள்லாம் கீழே போயிடும். அதுவும் நல்ல பழக்கம் தான்.
ஆனால் இப்போ உங்கள்கிட்ட 100 ஆடுகள் இருக்கு அப்படின்னீங்க. ஆடுகள், குட்டிகள், கிடாய்கள் எல்லாம் சேர்த்து இதுல இருந்து உங்களுக்கு வருஷத்துக்கு என்ன வருமானம் வருதுண்ணே?
எனக்கு கட்டாயம் 100 குட்டி வருஷத்துக்கு நிற்கும்.
சரி, வருஷத்துக்கு 100 குட்டி.
100 குட்டி நிற்கும்னு உடனே 100 குட்டியும் 10 ரூபாய்க்கு விற்கிறது கிடையாது.
ம். சரி.
அதை புரிஞ்சுக்கிடணும்.
ஆ.
40 குட்டி 50 குட்டி இதுல கிடாமரி கிடைக்கும்.
ம். 100ல 40 இல்லை 50.
50 50 பெண்மரி பாட்டி.
ம். ம். ம்.
இந்த 40ம் 4 லட்ச ரூபாய்க்கு கட்டாயம் வித்துருப்பேன்.
ம்.
ஒரு எண்ணம் 10,000 கிடா குட்டிகள் 10,000.
அதாவது அந்த கெடா குட்டிகளா? 40 கெடா குட்டிகளை 4 லட்ச ரூபாய்க்கு விற்பீங்களா? சாத்தியம் இல்லாத மாதிரி இருக்கே.
அது எப்படி சொல்லுங்க?
ம்.
10,000 ரூபாய்க்கெல்லாம் என்கிட்ட ஆடே பிடிக்க முடியாது. 12,000 ரூபாய் ஆடை 10,000 ரூபாய் நான் கொடுப்பேனே தவிர 8,000 ரூபாய் ஆடை கூட 4 மாசம் வளர்த்து கொடுப்பேன்.
ம்.
வளர்ந்த பிறகு கொடுப்பேன்.
ம். அப்போ இடையில நீங்க குட்டியே விற்க மாட்டீங்களா?
அப்படி கிடையாது.
ம்.
அது வளர்ச்சி வர அந்த 10,000 ரூபாய் காணும்னா இப்பவும் குட்டி என்னமோ ஒரு இப்போ ஒரு 5,000 ரூபாய் பக்கத்துல கிடக்கும். இன்னும் ஒரு 5 மாசம் கழிச்சு தான் அது 10,000 ரூபாய் கொடுக்க முடியும்.
சரி. சரி, இப்போ 5000 ரூபாய்க்கு கிடக்கிற குட்டியை யாராட்டு கேட்டாங்கன்னா கொடுக்க மாட்டீங்களான்னு?
கொடுக்க மாட்டேன். தொழில் கெட்டு.
ஏன் நல்ல விலைக்கு வந்தா கொடுக்க வேண்டியதானே?
நல்ல விலை. அப்போ அதுக்கு எண்ணங்கள் கூடணும் பார்த்துக்கிடுங்க.
ம்.
எண்ணம் 200 ஆடு இருக்கும்.
ம்.
அப்பந்தான் அதை பார்க்க முடியாது. 100 ஆடு ஒரு ஆள் பார்க்கலாம்.
ம்.
அது 10,000 ரூபா டார்கெட்டு கட்டாயம் வைக்கணும். எல்லாம் சேர்க்கவே முடியாது.
ஒரு கெடாமரியில 10,000 வந்தாதான் நீங்க கொடுப்பீங்க.
கொடுக்கணும்.
சரி, இது உங்களுக்கு ஆண்டு வருமானம் என்ன கிடைக்கும்?
5 + 6
5 லட்சத்துல இருந்து 6 லட்சம் வருஷத்துக்கு.
6 லட்சம் ரூபா தப்பே செய்யாது.
தப்பாது.
தப்பே செய்யாது, தப்பே செய்யாது. இவ்வளவு
சரி, 6 லட்ச ரூபா வருஷத்துக்கு கிடைக்கி அப்படிங்கிறீங்க. இந்த 6 லட்ச ரூபா கிடைக்கிறதுக்கு இந்த ஆடுகளுக்கான செலவுகள் என்ன பண்ண?
செலவு ஒன்றும் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஒன்றும் இல்லைன்னு சொல்ல முடியாது. நானுக்கு எனக்கு சம்பளங்கள் நான் பார்க்கறது இல்லை.
ம். அதாவது நான் உங்க சம்பளத்தை விட்டுருங்களேன், இதுகளுக்கு வேற என்ன செலவு? இந்த ஆடுகளுக்குன்னே பர்டிகுலரா செலவு பண்றது என்ன செலவு பண்றீங்க?
எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. அந்த தொழுவுக்கு போற அன்னைக்கு
எந்த தொழிலுமே ஒரு இன்கம் போடாம எப்படி வருமானம் வரும்?
ஒண்ணுமே கிடையாது. இன்கம்னு சொன்னா நான் இப்ப இதை அடைக்காண்டி முள்வேலி போட்டு வச்சிருக்கேன்.
ம்.
அப்ப அது தென்னை மரத்துக்கு அரிய நம்ம தோட்டத்துக்கு போட்டு வச்சிருக்கோம்.
நான் என்ன கேட்கிறேன், ஆடுகளுக்கான தீவனங்கள்னு ஏதாட்டும் ஒண்ணு கொடுக்குறீங்களான்னு கேட்கிறேன்.
கிடையாது கிடையாது. இந்த ஓலை இழுத்து போடுவோம்.
ஓலை வந்து உங்க தோட்டத்தில் உள்ள மரம் தானே, அது போதுமா?
ஆமா, போதும்.
அப்ப ஆடுகளுக்கு மேய்ச்சலை தவிர ஒரு தீவனமும் போடுறது கிடையாது, ஜீரோ.
இன்னைக்கு வர கிடையவே கிடையாது, ஜீரோ. போட தேவையும் இல்லை.
ம்.
எதுக்கு என்ன இப்போ ஆடு கொஞ்சம் கள்ளியாடுன உடனே கட்டை சைஸை தவிர மேனில குறவு பார்த்துருக்க மாட்டீங்களே.
ம். சரி, இதை நீங்க பகுதி நேரமா செய்றீங்களா முழு நேரமா செய்றீங்களா?
முழு நேரம் 10:30ல இருந்து 4 மணி வரையும் வீட்டுல ரெஸ்ட் எடுப்போம்.
ம். ம்.
எல்லாம் தோட்டத்துல படுத்திருப்போம்.
ம்.
விவசாயத்துக்கு ஒரு வாமடா அங்க மரம் இங்க மரம் திருப்பி விட வேண்டி இருக்கும்.
ம்.
அது இது இப்படித்தான் பார்க்க முடியும். முழு நேரமும் இதுதான். இதுவும் விவசாயம்.
ஆனா ஆடு வளர்ப்பு தொழில்ல நஷ்டம் வர்றதுக்கான காரணம் மட்டும் சொல்லுங்கண்ணே.
நஷ்டம் வந்து தம்பி, அதாவது
நிறைய பேர் வந்த வேகத்துல வெளியே போயிடுறாங்க.
100 ஆட்டுக்கு பண்ண முறையில வளர்க்குறாங்களா?
ம்.
ஒரு 100 ஆட்டுக்கும் டெய்லி 2000 ரூபாய் செலவு பண்றேன்.
ம்.
மாசம் என்னாச்சு?
60,000 ரூபா ஆச்சு.
60,000 ரூபா ஆச்சா?
ம்.
இந்த 60,000 தான் எனக்கு 12 மாசத்துல 6 லட்சமா மாறும்.
ம். ம்.
இவங்க அந்த நான் 6 லட்சத்துக்கு விற்கிறத 14 லட்சமா வித்தாதான் அவங்க பார்க்க முடியும்.
ம்.
அதில் வரவு செலவு காரியங்கள் எனக்கு வாங்கி போட்டதெல்லாம் பார்க்கும்போது 3 கிலோ திணிக்கணும்பா ஒரு ஆட்டு மேலே, 1 கிலோவுக்கும் யாராவது பார்த்துடுங்க.
ம். ம். ம்.
பண்ணை பூட்டிட்டு போக தான் செய்வாங்க. 10 வருஷத்துல நான் அரை கோடி ரூபா சம்பத்தியம் பண்ணா போறாதா? நின்றுக்கிட்டு கால் நீட்டக்கூடாது தம்பி.
ம்.
10 வருஷத்துல நான் இப்போ அரை கோடி ரூபா சம்பத்தியம் பண்ணியிருக்கோம்னா, அரை கோடி ரூபா 50 லட்ச ரூபா சம்பத்தியம் பண்ணியிருக்கோம்னா அது போதும். நீ வாழ பழகணும்.
ம்.
பல கோடினா கொஞ்சம் சைனாக்கு தான் போகணும். அது எனக்கு
நேர்களே, இவ்வளவு நேரம் அண்ணனோட நேரத்தை ஒதுக்கி நம்ம கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்கும் நல்ல தெளிவான பதில் சொன்னாங்க. கண்டிப்பா இந்த வீடியோ வந்து பண்ணை தொழில்ல உள்ள வர்றவங்களுக்கு நஷ்டம் இல்லாம எப்படி இந்த ஆடு வளர்ப்பு தொழிலை செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பா அந்த வீடியோல நிறைய தகவல்கள் இருக்கு. அண்ணே, இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி நம்ம கேட்ட கேள்விகள் அனைத்துக்கும் சிறப்பா பதில் சொன்னீங்க. கண்டிப்பா இது வந்து ஒரு பயனுள்ள வீடியோவா தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த பண்ணை தொழிலுக்குள்ள எவ்வளவு ஆர்வமா உள்ள வராங்களோ அதே வேகத்துல வந்து வெளியே போயிடுறாங்க. காரணம் கேட்டீங்கன்னா நஷ்டம், டெவலப் பண்ண முடியல, சாதிக்க முடியல அப்படின்னு வெளியே போயிடுறாங்க. ஆனா இந்த தொழில்ல செலவுகளை எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ குறைச்சி எந்த அளவுக்கு லாபத்தை பெருக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெருக்கிருக்கீங்க. அதுவும் பாத்தீங்கன்னா உள்ளூர் நாட்டாடுல அது ஒரு நல்ல சிறப்பு.
ம்
ஏன்னா நிறைய பேர் ஜமுனாபரி வளர்க்கலாமா, சிரோகி வளர்க்கலாமா, கொடியாடுல நல்ல உயரமா பார்க்கலாமா அப்படின்னு தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதான் நல்ல வருமானம் கிடைக்கும்னு பொதுவான நம்பிக்கை இருக்கு. அதையும் ஒரு உடைச்சிருக்கிறீங்க. ரொம்ப நன்றிண்ணே, உங்களை சந்திச்சதுல ரொம்ப நன்றி. ஏன் நானும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டேன் இதன் மூலம்.
ம் ம்
மீண்டும் நம்ம நேரம் கிடைச்சா இன்னொரு நேர்காணல்ல நம்ம சந்திக்கலாம். ரொம்ப நன்றி.
சரி.